Sekar Babu அவர்களோட ஒரு பேட்டி படிச்சேன். ஏதோ மியூசிக்கல் சேர்ல பிஜேபியில தலைவர்கள் உட்காருவாங்க அப்படின்னு. மியூசிக்கல் சேர்ல உட்கார்ந்தாலும் எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கும், யார் வேணாலும். ஏன்னா அது மாதிரி மரியாதைக்குரிய தம்பி அண்ணாமலைய நீக்குனாங்கன்னு சொல்லியிருக்காரு. அப்படி கிடையாது. 3 வருடங்களுக்கு ஒரு முறை எங்கள் கட்சியில உட்கட்சி தேர்தல் வரும், அதுல தலைவர்கள் நியமிக்கப்படுவார்கள். ஆக அப்படிப்பட்ட உட்கட்சி தேர்தல் வந்த பிறகுதான் தலைவர் மாற்றம் ஏற்பட்டு இருக்கிறது. நீங்க மியூசிக்கல் சேர்ல கூட எங்க கட்சியில 14 கோடி தொண்டர்கள் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டுல மட்டும் 40 லட்சம் தொண்டர்கள் இருக்கிறார்கள், உறுப்பினர்கள். இதுல யாருக்கு வேணாலும் மியூசிக் சேர்ல உட்கார்றதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஆனா நீங்க வச்சிருக்கிற மியூசிக்கல் சேர்ல அது கலைஞர், அப்புறம் அண்ணன் ஸ்டாலின், அப்புறம் உதயநிதி, அப்புறம் இன்பநிதி, அதுக்கப்புறம் என்ன நிதியோ அவங்களுக்கு மட்டும்தான் மியூசிக்கல் சேர்ல உட்கார இடம் கிடைக்கும். எங்களுக்கு அப்படி கிடையாது. அதனால நீங்க கிண்டல் பண்ணலாம். உங்களுக்கு வேணா ஏடிஎம்கேல இருந்து வந்து மியூசிக்கல் சேர்ல உட்கார்றதுக்கு இடம் கிடைச்சிருச்சுன்னு இவ்வளவு பேசுறீங்க. ஆனா ஜனநாயக முறைப்படி ஒரு கட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன்.